பேரும் கதர் கதர்னு கதறினாங்க. ஆமாம், நாங்கள் என்டிஏவில் தான் தொடர்கிறோம். யார் யாரு? தினகரனும் OPS.
சரி.
ஒரு வார்த்தை கூட அமித்ஷா என்டார்ஸ் பண்ணல அந்த நேரத்துல.
ம்.
தமிழ்நாட்டு தலைவர்ல அப்ப அண்ணாமலை ஒரு இடம் ஆமா அவங்க என்டிஏல தான் இருக்காங்கன்னு சொன்னா, நயினார் நாகேந்திரன் பதவியேற்ற பிறகு கூட ஒரு இடம் ரெண்டு இடம் சொன்னார். அதுக்கப்புறம் அப்படியே மியாவுன்னு அமுங்கிட்டாங்க, சத்தமே வரல. அப்ப அதுக்கு மேல எதுக்கு நம்ம இங்க இருக்கணும் தான் அவங்க வெளியே போனாங்க. வெளியே போன ஆட்களை திருப்பி கூப்பிடுறதுக்கு இவ்வளவு மெனக்கடுறாங்க. இது என்ன சார் அரசியல்? என்டிஏ விட்டு வெளியே வர்றதுக்கு காரணம் bjb ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தோம். முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி அறிவித்த பிறகு அவங்க அறிவிச்சுக்கிட்டாங்க. அவரை எந்த சூழலையும் நான் ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னேன். அப்ப அதுக்கு என்ன ஏற்பாடுன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்கன்னு பார்த்தேன், பண்ணல, நான் வெளியே வந்துட்டேன்ட்டு வந்துட்டார். அதிமுகன்னு கூட சொல்லாம தேர்தல் முடிந்த பிறகு நாங்க முதலமைச்சர் யாருன்னு சொல்லுவோம்னு சொல்லிட்டாருன்னா தினகரன் கொஞ்சம் கன்வின்ஸ் ஆவாங்க. அவருடைய மென்டாலிட்டிக்கு நான் சொல்றேன், அவர் வச்ச கோரிக்கைக்கு நான் சொல்றேன். அப்படி சொல்ல வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னா இருக்கு, கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு மாதிரி தெரியுது. அதுக்கு காரணம் அமித்ஷா தான். 2-3 மாசம் முன்னாடி 4 இன்டர்வியூ கொடுத்தாரு.
ம்.
ஒரு பக்கம் ஒரு பக்கம் இன்டர்வியூ ஹிந்தியில கொடுத்து இங்கிலீஷ்ல தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ் நாளிதழ்களை வந்த வார்த்தை எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு AIADMK சொல்லி மேட்டுப்பாளையத்துல தொடங்கி 150 தொகுதியில அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
டிரான்ஸ்லேட். ம்.
எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளரான தமிழ்நாடு bjb தலைவர்கள் பல பேர் சொல்லிட்டாங்க. அமித்ஷாவில இருந்து வரவே இல்லை. அது மட்டும் இல்ல, ஒரு வார்த்தை வந்துச்சு, என்ன தெரியுமா?
ம். AIADMK.
அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார். இங்கதான் இருக்கு, ஏதோ சூட்சுமம் இருக்குன்னு நான் 6 மாசமா சொல்றேன் கிட்டத்தட்ட.
ம்.
அந்த வார்த்தையில ஒரு அர்த்தம் பொதிந்திருக்கு. நான் ஏதோ வேற வேலை இல்லாமல் அது எடப்பாடிக்கு எதிராக சொல்றேன். அந்த வார்த்தையில எவ்வளவு பெரிய ஆள் என்ன பொடி வச்சு பேசுறாரு, டைப் பண்ணி வெட் பண்ணப்பட்ட ஒரு பேட்டியில இவ்வளவு தூரம் சொல்றாருன்னா, இல்லப்பா தப்பா வந்திருக்கு மாத்துங்கன்னு சொல்லலையே, எல்லா டெய்லியும் ஒரே மாதிரி வந்திருக்கும்.
ம்.
அவர் தன் கருத்தை மாத்திக்கவே இல்லை. அப்போ அது ஒருத்தர்னு அப்பவே சொன்ன இல்லையா, அது இதைத்தான்னு சொல்லிட்டு மௌனம் காக்கவும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த மௌனம் நடந்தால் தினகரன் அங்க போய் சேரல சங்கடம் இருக்காதுன்னு சொல்றேன்.
டிடிவி தினகரன்.